Hi hello friends, so எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிபி vlog தான்.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
நம்ம ஆட்டோட சுவரொட்டி, இங்கே ஸ்ப்ளீன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஸோ நம்ம ஊர்லலாம் அது நிறைய செய்வாங்க. இங்கே வந்து அது நம்ம முன்னாடியே சொல்லி வைக்கணும், இல்லைன்னா ரொம்ப ரேராக தான் கிடைக்கும், ரொம்ப டக்குன்னு கிடைக்காது. நம்ம முன்னாடியே அந்த ஆட்டு கடைக்காரவங்கள்ட்டலாம் சொல்லி வச்சா நம்மளுக்கு அது தனியாக எடுத்து வச்சுருவாங்க. அது ரொம்ப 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 நல்லது. மெயினாக கேர்ள்ஸுக்கு ரொம்ப நல்லது.
ஆஹா.
அதாவது இந்த மாதிரி ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்க, ஸோ ரத்த சோகை இருக்கிறவங்க, அனீமிக்காக இருக்கிறவங்க, அவங்க எல்லாத்துக்கும் இது ரொம்ப நல்லது. ஸோ இதுதான் அந்த ஆட்டோட பாட்டு. ஸோ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு லேயர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு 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 வெள்ளை கலரில். ஸோ அதை மட்டும் நம்ம வந்து எடுத்துருவோம். எதுக்கு அதை எடுக்கிறோன்னா, அதை எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து சாப்பிடும்போது ஈஸியாக இருக்கும்.
ஓ, அப்படியா விஷயம்.
இல்லைன்னா அந்த ஒரு வெள்ளை கலரில் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த மேலாப்பில், இது வந்து உங்களுக்கு கட் பண்ண அது சாப்பிடும்போது அது இருந்துச்சுன்னா அது மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் பார்த்தீங்களா. இந்த மாதிரி அழகாக வந்துடும். நீங்கள் பிக்கும்போது ஈஸியாக பிச்சிடலாம். ஸோ ஓரளவுக்கு நான் எடுத்துட்டேன். இப்படி எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி ரத்தமாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அது. ஸோ இது வந்து இந்த லேயர் எடுத்துட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி ரொம்ப சவக்கு சவக்குன்னு இருக்காது. அதுக்கு தான் இதை எடுக்கிறது. ஸோ இது வந்து குக்கரில் நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். ஒன்றுமே இல்லைங்க, இதை போட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி, ரொம்ப தண்ணி வச்சிடாதீங்க, ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சிடலாம். மஞ்சள் தூள் ஆன் பண்ணிடலாம். அப்படியே விசில் வச்சு எடுக்க போகிறோம். நம்ம ஒரு 2-3 விசில் வச்சு எடுத்துடலாம், அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து இது வந்து என்னென்னா நிறையா சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இது பேர் என்ன, நம்ம சுவரொட்டிக்கு வந்து சின்ன வெங்காயம் தாங்க, வேறு எதுவுமே தயவுசெய்து யூஸ் பண்ணிடாதீங்க. பெரிய வெங்காயம்லாம் யூஸ் பண்ணிடாதீங்க. ஸோ சின்ன வெங்காயத்தை நிறையா போட்டுக்கோங்க. குட்டி குட்டியாக அந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வேகிற கேப்பில் நம்ம இதை கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ என்னென்ன தேவையான பொருட்கள் நான் சொல்லிடுறேன். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ விசில் வச்சு எடுத்துட்டேங்க. ஒரு 4-5 விசில் வந்துச்சு. ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகலை. எப்படி இருக்குது பாருங்கள்.
இது நல்லா இருக்கு.
ஸோ இந்த ரெசிபி வந்து தயவு செய்து கேஸ்ட் அயன்லேயோ இல்லை இரும்பு கடாய் இல்லைனா இண்டோலியம் பேன் அந்த மாதிரி இதில் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஒரிஜினலான அந்த டேஸ்ட் கிடைக்கும். ஸோ இதில் அப்படியே நம்ம ரைஸை பெரட்டி போட்டு சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க சுவரொட்டி செய்யும்போது. ஸோ இது வந்து கேஸ்ட் அயன் நல்லா இதாகிடுச்சு. இப்போ நான் வந்து இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்ற போகிறேன். சோம்பு போட்டுக்கோங்க, அப்புறம் சின்ன வெங்காயம், எப்பயுமே வந்து நம்ம கருவேப்பிலை போடும்போது பிச்சு போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் இறங்கும். சம்டைம்ஸ் கருவேப்பிலை அப்படியே போட்டுருவாங்க சில பேர். நீங்கள் பிச்சு போடும்போது கருவேப்பிலையில் இருக்க அந்த ஸ்மெல்லு எல்லாமே உங்களுக்கு ஆட் ஆகும். ஸோ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். ஸ்மெல்லு அப்படி இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஸோ இது வெந்துட்டுருக்க கேப்பில் நம்ம டக்குன்னு ஒரு வேலை பண்ணணும். என்னென்னா சுவரொட்டியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா அது நல்லா வெந்துருச்சுல. இப்போ நான் வந்து அதை பின் பண்ணி எடுத்துக்கிறேன். கையில எடுத்துடலாம், சூடாலாம் இல்லை.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
ஸோ இதை வந்து நம்ம பீசஸாக போட்டுக்க போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ பெரிய பீஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ரொம்ப குட்டியாக தான் போட போகிறேன். ஏன்னா அப்போ தான் ரைஸில் பெரட்டி நம்ம சாப்பிடும்போது வந்து செம்மையாக இருக்கும். இது ஈரல் மாதிரி தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக ஃபேவரட்டான ஒரு ரெசிபி ஆயிரும் இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா. ஸோ இதை ஆட் பண்ணிடுறேன். பார்த்தீங்களா, கட் பண்ணது ரொம்ப குட்டியாயிடுச்சா? இதில் வந்து வெங்காயம் தான் உங்களுக்கு நிறைய தெரியும். ஸோ இப்போ இதில் இருக்க அந்த தண்ணி இருக்குல்ல, நம்ம ஊற வச்ச தண்ணி, அதையும் இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு மசாலா போட்டுடலாம். மிளகாத்தூள் அரை டீஸ்பூன், மசாலா வந்து ஒரு டீஸ்பூன். 2 மசாலா எப்போவுமே போடுவேன். என்ன நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். ஒன்று வந்து எங்கள் அம்மாவோடது, ஒன்று வந்து பெரியம்மாவோடது. ஸோ இது ஒரு மசாலா, இது ஒரு மசாலா போட்டாச்சு. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நல்லா நம்ம சுருள சுருள வேக வைக்கணும், வதக்கணும், அவ்வளோதான். இந்த மசாலாவோட ஸ்மெல்லு போகணும். இது நல்லா இன்னும் ஒரு மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம கடைசியாக மிளகுத்தூள் போட்டு இறக்கிடலாம். இது பார்க்கவே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதில் நான் ரைஸை போட்டு சாப்பிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, இப்போ நான் சிம்மில் வச்சிடலாம். அது பாட்டுக்கு வேகட்டும். இதை மூடி போட்டு வேக வச்சிடறேன். ஸோ இது மேக்ஸிமம் 5 மினிட்ஸுங்க. நான் நல்லா சிம்மில் வச்சுருக்கேன். ஸோ அது நல்லா இன்னும் நல்லா ஒரு பக்குவமாக வரட்டும். அது அந்த மசாலா எல்லாமே அந்த ஸ்மெல், ரா ஸ்மெல் எல்லாம் போயிட்டு நல்லா ஒரு ஃப்ளேவரும் அந்த ஒரு ஸ்மெல்லே சூப்பராக இருக்கும். ஸோ அது வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நான் ஒயிட் ரைஸ் எனக்கு மட்டும் வச்சுக்கிறேன். ஏன்னா நான் மட்டும் தான் இது சாப்பிடுவேன், எனக்கு க்ளோரியா கொஞ்சம் கொடுப்பேன். ஸோ அதனால் எனக்கு மட்டும் கொஞ்சம் ஒயிட் ரைஸை நான் வச்சிடுறேன். இதில் பெரட்டி எப்படி சாப்பிடணும், அதோட ப்ரொசீஜர் எப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகேவா? 5 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வேறு லெவலில் இருக்கா?
அவ்வளோதான், கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ நம்ம வந்து மிளகுத்தூள் போட்டு இறக்க போகிறோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேவா? மிளகுத்தூள் போட்டாச்சு. குழந்தைங்களுக்கு இது அடிக்கடி செஞ்சு கொடுங்கங்க, ரொம்ப நல்லது. இதில் நிறைய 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 விட்டமின் இருக்குது நம்மளுக்கு. ஸோ இதுதான் நீங்கள் கேட்ட சுவரொட்டி. ஓகே, ஸோ இப்போ வந்து சுவரொட்டி ரெடி ஆயிடுச்சு, ஒயிட் ரைஸும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போனோம்னா அதை எப்படி சாப்பிட்லான்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பாருங்கள் இங்கே. ஸோ இதுதான் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இப்போ ஒயிட் ரைஸ் எடுத்து இதில் போடுவோம். ஸோ இதில் நல்லா பெரட்டணும். இப்போ இதில் இருக்கிறத இதையும் போட்டுருங்க. பெரட்டும் போதே எனக்கு அவ்வளோ டெம்டிங்காக இருக்குது, இதுக்கு மேலே பொறுக்க முடியலைங்க.
If the world was ending, I wanna be next to you.
என்னடா சட்டியோட உட்காந்துட்டேன்னு பார்க்குறீங்களா? எனக்கு சட்டியோட சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ பேருக்கு சட்டியோட சாப்பிட பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஏன்னா அம்மா வந்து யூஸ்வலாக வீட்டிலலாம் ஊரில் சமைக்கும் போது சட்டியில் அப்படியே மீதி கிரேவி இருக்கும் தெரியுமா, அந்த கிரேவியில் ரைஸை போட்டு கடைசியாக பெரட்டிக்கிட்டு வருவாங்க. அதை வாங்குறதுக்கு நானும் என் தம்பியும் சண்டை போட்டுட்ருப்போம். ஸோ இங்கே பாருங்கள், நல்லா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அதோட மிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அப்படியே இப்போ நான் சாப்பிட்டு உங்களுக்கு காட்டுறேன். வேறு லெவலில் இருக்குங்க, சூப்பராக இருக்குது. காரம் வந்து நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு மிளகு காரம் பிடிக்கும்னா கொஞ்சம் நிறைய நீங்கள் மிளகு போட்டுக்கலாம். ஆனால் இது சீக்கிரம் வெந்துடும். அதனால் நீங்கள் விசிலில் வேக வைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் மேக்ஸிமம், ஒரு 5-6 விசில் டக்கு டக்குன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. நான் என்னோடய ஒவ்வொரு குக்கரும் ஒவ்வொரு மாதிரி, என்னோடய குக்கர் சின்ன குக்கர்னால அது சும்மா சும்மா விசில் அடிச்சுட்டே இருக்கும். அதனால் ஒரு 5-6 விசில் நான் வச்சேன். நல்லா குக்கராக இருந்துச்சுன்னா ஒரு 2 விசிலில் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்படி தாளித்து இதிலே பெரட்டி போட்டு சாப்பிட்டுங்க. ஸோ இதை நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னொரு ரெசிபியில் நம்ம பார்க்கலாம். பாய்.